ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ பார்த்தீங்கன்னா ஷாப்பிங் போகிறேன். போகிற வழியில் நிறையா மரங்கள்லாம் நிறையா இருக்குது. ரோடெல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. அதை காமிச்சுக்கிட்டே நான் வந்து இப்போ நான் வந்து ஷாப்பிங் போக போகிறேன். இங்கே பாருங்கள், காற்றெல்லாம் ரொம்ப அடிக்குது. அடிக்கிறதுனால கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ண முடியல. இங்கே பாருங்கள் எவ்வளோ காற்றடிக்குதுன்னு பாருங்கள். என்னை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ காற்றடிக்குதுன்னு. இங்கே பாருங்கள், நடந்து போகிற வழியெல்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். இங்கே போகிற வழி அழகான ஒரு மரம் இருக்கு, காமிக்கிறேன். இங்கே பாருங்க, உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும். இங்கே பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இந்த பூக்கெல்லாம் பாருங்க. இது வந்து ம் பேபிக்கோட இது என்ன வாசனை ரொம்ப இருக்கும்ல, அந்த பூ வந்து வெத்தலை பாத்துன்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளவர்ஸ் பேரு. இங்கே பாருங்க, அது ரோட்ல தான் இருக்கு. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இது போற வழியிலையும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகான பூக்கெல்லாம் நிறைய இருக்கும். நான் உங்கள்கிட்ட காமிச்சுக்கிட்டே கூட்டிட்டு போறேன். இங்க பாத்தீங்கன்னா இது நான் வந்து ரெகுலரா வாக்கிங் வர இடம் தான். இந்த இடம் தான் நான் நடந்து போற வழி தான் இது. இது பாத்தீங்கன்னா அழகா இருக்கும். ரோடே பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா இருக்கும். இங்க பாருங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. நான் மட்டும்தான் அந்த டைம்ல வாக்கிங் போறேன். நான் யாருமே இந்த டைம்ல வாக்கிங் வர மாட்டாங்க. ஈவினிங் டைம் தான் வருவாங்க. ஆஹ் இங்க ரோட்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நம்ம ஊர்ல நிறைய பேர் இருப்பாங்க. நேரம் நிறைய பேரை பார்த்துருக்கலாம். இங்க பாருங்க, ஒருத்தர் கூட கிடையாது, யாருமே இருக்க மாட்டாங்க. நம்ம எப்ப வேணாலும் வாக்கிங் போகலாம். ஆனா பயம் ஒண்ணும் கிடையாது. இங்க பாத்தீங்களா இவ்வளவு அழகா இருக்குன்னு பாருங்க. இதுதான் கிரவுண்டு, வாக்கிங் போற கிரவுண்டு. ரெகுலரா நான் வர இடம் இதுதான். இங்க பாருங்க எவ்வளவு அழகா இருக்குங்க. இயற்கையை ரசிச்சுக்கிட்டே அப்படியே வாக்கிங் போகலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு. எவ்வளவு நேரம் நடந்தாலும் தெரியவே தெரியாது, களைப்பே ஆகாது. அவ்வளவு அழகான ரோ பாருங்க, ரொம்ப சுத்தமா இருக்கும். ஆனா இங்க நிறைய டாக்ஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா வாக்கிங் கூட்டிட்டு வருவாங்க. இங்க பாருங்க, ஒரு ஒயிட் கலர் டாக் ஓடுதாருங்க. ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, வந்து கூட்டிட்டு போவாங்க. ஹலோ, கூட்டிட்டு போவாங்க. இங்க பாருங்க, அங்க ஒரு டாக் ஓடி வருது, குட்டியா ஒரு டாக் ஓடி வருது பாருங்க. இங்க வந்தீங்கன்னா விதவிதமான டாக்லாம் பார்க்கலாம். இங்க எல்லாமே கிரவுண்டுக்கு வந்து டாகை வாக்கிங் கூட்டிட்டு வருவாங்க. ஆனா வரும்போதே பாத்தீங்கன்னா ஒரு கேரி பேக் கையில எடுத்துட்டு வருவாங்க. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்க டாக் ஏதாவது ஆகி இருந்துருச்சுன்னா உடனே எடுத்துருவாங்க. ஏன்னா நம்ம ஊர்ல எங்கனாலும் ஆயிருக்கு விட்டுருவோம். ஆனா இங்க அப்படி கிடையாது. யாரும் இங்கெல்லாம் ஆயிருக்க விட மாட்டாங்க. ஒரு கேரி பேக் கொண்டு வந்துட்டு அந்த கேரி பேக்லயே அந்த ஆயெல்லாம் நல்லா எடுத்துட்டு அவங்க குளோ கொண்டு வருவாங்க. கையில வரும்போதே டாக் கொண்டு வரும்போது இதெல்லாம் கையில கொண்டு வருவாங்க. கொண்டு வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் எடுத்து இந்த மாதிரி ஒரு நீட் பாத்தீங்கன்னா என்ன சாப்பிட்டாலும் சரி குப்பையை வந்து இங்க குப்பை தொட்டியில வந்து போடுறதுனால இங்க ரோடெல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப கிளீனா இருக்கும். இங்க பாத்தீங்களா, இது வந்து குப்பை போடுற பாக்ஸ். இது இதுல வந்து எல்லாமே போட்டுட்டு போயிருவாங்க. இங்கேயே பாருங்க, டாக் வேஸ்ட்னு எழுதியிருக்கும். இதுல வந்து டாகோட ஆயெல்லாம் அதுல வந்து போட்டுறணும். இங்க வந்து போட்டுட்டு போயிருவாங்க. இங்க பாருங்க, ரோடெல்லாம் எவ்வளவு கிளீனா இருக்குன்னு பாருங்க. இது நிறைய பப்ளிக் வந்து வாக்கிங் போற இடம் தான். எவ்வளவு சுத்தமா இருக்குன்னு பாத்தீங்களா? இவ்வளவு நீட்டா வச்சிருப்பாங்க. புல்லெல்லாம் வெட்டி கிளீனா இருக்கும்.
ஒரு ஈவினிங் டைம்ல வந்தோம்னு வச்சுக்கோங்க, நிறைய பேர்ட்ஸோட சவுண்ட்லாம் கேட்கும். விதவிதமான பேர்ட்ஸ்லாம் நிறைய இருக்கும். நம்ம பேர்ட்ஸ் சவுண்ட்லாம் நிறைய கேட்கலாம். இங்கே மெர்லின்னு ஒரு ஆப் இருக்கு. அந்த ஆப்ல போட்டோம்னா அது என்ன குருவி அப்படிங்கிறத காமிக்கும். அதுவுமே நான் வந்து இங்கே உட்காந்து நல்லா வாட்ச் பண்ணிட்டு இருப்பேன். ரொம்ப அழகா இருக்கும். இங்கேயும் பாருங்க, வீடு ஃபுல்லாவே செடிகள்லாம் நிறைய வச்சிருக்காங்க. எல்லா வீட்லயுமே நிறைய செடிகள் இருக்கும். இங்க செடிகள் இல்லாத வீடே கிடையாது. அவ்வளோ நீட்டா இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா ரோடு தான். இங்க பாருங்க, இது வந்து நடந்து போற ரோடு தான். இப்ப நம்ம ரோட்ல தான் நடந்து போயிட்டு இருக்கோம். எவ்வளோ கிளீனா இருக்குன்னு பாருங்க. இவங்கெல்லாம் இவ்வளோ கிளீனா வைக்கும்போது ஏன் நம்ம மட்டும் இவ்வளோ கிளீனா வைக்கக்கூடாது, நம்ம ஊர் இப்படி ஏன் கிளீனா இருக்கக்கூடாது அப்படின்னு நான் ரொம்ப நாள் யோசிச்சிருப்பேன். ஹலோ, இங்க பாருங்க, வீட்டு முன்னாடிலாம் பாத்தீங்கன்னா எவ்வளோ அழகா பிளான்ஸ்லாம் வச்சிருக்காங்க பாருங்க. எவ்வளோ கியூட்டா இருக்குன்னு பாருங்க. எல்லா இடமுமே ரொம்ப சுத்தமா இருக்கும். எங்கேயுமே ஒரு குப்பை கூட பார்க்க முடியாது. எவ்வளோ கிளீனா இருக்குன்னு பாருங்க. இது வந்து நான் அவ்வளோ தூரம் நடந்து தான் வந்துட்டு இருக்கேன். ரோட்ல தான் போயிட்டு இருக்கேன். மெயின் ரோடு தான், தெருவுக்குள்ளதான் போயிட்டு இருக்கேன். மெயின் ரோடுக்குள்ளே தெரு இருக்கும். அந்த எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்க. முதல் எவ்வளோ கிளீனா இருக்குன்னு பாருங்க. எல்லார் வீட்டு முன்னாடி செடி வச்சிருப்பாங்க. அந்த செடியுமே பாத்தீங்கன்னா எவ்வளவு சூப்பரா வச்சிருக்காங்க பாருங்க. வீடு முன்னாடி எல்லாருமே செடி இருக்கும். செடி இல்லாத வீடே கிடையாது. ஏன்னா செடி வச்சாதான் ஒரு அழகே. பாத்தீங்கன்னா எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியே பார்த்துட்டே வாங்க. Madhubala, hi ma'am. Hi Arun. Hi Arun, எப்படி இருக்கீங்க? ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா அது எந்த கண்ட்ரின்னு கேட்டிருக்கீங்க. பாத்தீங்கன்னா அது யூகே. யூகேல பார்த்தீங்கன்னா அந்த டைம் வந்து மணி வந்து ரெண்டு மணி ஆகுது மதியானம். மதியானம் வந்து ரெண்டு மணி ஆகுது. காற்று நல்லா அடிக்குது, கொஞ்சம் குளிருது. அதனால சொட்டு போட்டுலாம் போயிட்டு இருக்கேன். ஏன்னா வெயில் அடிச்சாலுமே இங்கே சொட்டு போடாம வெளியில வர முடியாது, எனக்கு குளிர் தாங்காது. அதனால நான் எப்பவுமே கோட் போட்டு தான் வருவேன். ஆஹ் கொஞ்சம் வெயில் அடிக்குது இப்போ. ஆனா காத்து வந்து ரொம்ப இருக்கு. அந்த விண்டி நிறையா இருந்தாலே நம்ம குளிர ஆரம்பிச்சிரும். ஆஹ் இப்போ கொஞ்சம் சன்லைட் வந்து கொஞ்சம் பிரைட்டா வருது. ரொம்ப சூப்பரா இருக்கும். கிளைமேட் நல்லா இருக்கும் இந்த டைம்ல. அப்படி திடீர்னு வந்து சேஞ்ச் ஆயிரும். அப்படியே மேகம் அப்படியே கருக்க ஆரம்பிச்சு உடனே மழை வர ஆரம்பிச்சிரும். அதனால கொஞ்சம் சேஃபாவே நம்ம எப்ப பார்த்தாலும் கோட்டெல்லாம் உள்ள வச்சுட்டே போறது நம்மளுக்கு சேஃபு. இல்லைன்னா திடீர்னு மழை வந்துடும், ரொம்ப குளிர ஆரம்பிச்சிடும். அதனால பாத்தீங்கன்னா ரொம்ப குளிர் வந்து நடுங்க ஆரம்பிச்சிடும். கை கால்லாம் ஒரு மாதிரி இழுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால நான் வந்து கொஞ்சம் வெயில் அடிக்கிறதுனால நம்ம வெளியில போறேன். இங்க பாருங்க, கிரேப்ஸ் ஒரு வீட்டுல கிரேப்ஸ் வச்சிருக்காங்க. இங்க பாருங்க, கிரேப்ஸ் பார்த்தீங்கன்னா அந்த ஃபென்ஸ்லாம் கிரேப்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்க, கிரேப்ஸ் எப்படி வளர்ந்துருக்குன்னு பாருங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் ரெண்டு மூணு மாதம் ஆகும் இந்த கிரேப்ஸ்லாம் முளைக்கிறதுக்கு. இந்த வீட்டை சுற்றி இவங்க வந்து ஃபென்ஸ் அடிச்சிருக்காங்க. அந்த ஃபென்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கிரேப்ஸ் வச்சுருக்காங்க. ஸ்ட்ரீட்லாம் பாருங்க எப்படி க்ளீனாக டிராஃபிக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும், டிசிப்ளினாக இருக்கும். மொதல் வந்து டிசிப்ளின் ரொம்ப இருக்கும். இங்கே வந்து ஆனால் ஆட்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் நான் வந்து கிலோமீட்டர்ல ஒரே ஒருத்தர் மட்டும் டாகை கூட்டிட்டு வாக்கிங் வந்திருக்காரு. வேற யாராவது ரோட்ல இப்படிதான் ரொம்ப நம்ம ஊருக்கு இந்நேரம் ஒரு ஹாஃப் கிலோமீட்டர் போயிருந்தோம்னா எத்தனை பேரை நம்ம மீட் பண்ணியிருக்கலாம். இங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. இங்க பாருங்க, ரோடு தான் இருக்கு. இது மெயின் ரோடு தான். மெயினா நிறைய வண்டியெல்லாம் போய் வர இடம் தான். அப்படி இருந்தாலும் பார்த்தீங்கன்னா யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நான் மட்டும்தான் ரோட்ல பேசி பேசிட்டு போயிட்டு இருக்க மாதிரி இருக்கு, வேற யாருமே இல்லை. ஆனா வீடெல்லாம் ரொம்ப சுத்தமா இருக்கும், ரோடெல்லாம் ரொம்ப கிளீனா இருக்கும், டிராஃபிக் வந்து நல்லா கண்ட்ரோலா போயிட்டு இருப்பாங்க. இங்கே ஆடு மாடு கோழி எல்லாம் குறுக்க வராது, நம்ம ஊர்ல எல்லாம் வரும். இங்க பாருங்க, ஒரு கார் மட்டும் தான் வருது, வேற யாருமே வரமாட்டாங்க. இதுதான் யூகே வந்து மெயின் ரோடு. நான் ஷாப்பிங் போற இடத்துல இருந்து மெயின் ரோட்ல நான் போயிட்டு தான் இருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இல்லை உங்களுக்கு வேற ஏதாவது காமிக்கணும் அப்படின்னா மெசேஜ் போடுங்க, அதையும் நான் காமிக்கிறேன். ஏன்னா நாளை கழிச்சு நாளைக்கு ஈவினிங் வந்து நான் கிளம்பிடுவேன். அடுத்து நெக்ஸ்ட் டூ மந்த்ஸ் கழிச்சு தான் ரிட்டன் இங்கே வருவேன். வந்த பிறகு தான் இந்த லைவ்ல இந்த மாதிரி வீடியோலாம் நீங்கள் பார்க்க முடியும். இப்போதைக்கு பார்க்குறதா இருந்தால் நம்ம லைவ்ல வந்து பார்த்துக்கலாம். இன்னொரு ஒருத்தர் மட்டும் வராங்க, நடந்து வராங்க, அவங்க வாக்கிங் வராங்கன்னு நினைக்கிறேன். இல்லைங்க, அவங்களும் ஒரு டாகை கூட்டிகிட்டு தான் வராங்க. அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தது ரெண்டு பேர் தான், வேறு யாருமே இருக்க மாட்டாங்க. எவ்வளோ தூரம் நடந்து ஒரு கிலோமீட்டர் நான் ரீச் பண்ணிட்டேன். ரீச் பண்ணவுமே பாருங்க, ஒருத்தருமே இல்லை, யாருமே இல்லை. நான் தான் ரோட்ல போயிட்டு இருக்கேன். கார் மட்டும் தான் வந்து வந்து போயிட்டு இருக்கு. பார்த்தீங்களா, ரோடு ஃபுல்லாகவே எவ்வளோ அழகா இங்கே பாருங்க. பிளான்ஸ்லாம் பாருங்க, எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இங்கே பாருங்க plants. Hi. Yeah, yeah, fine, thank you. And you? Yes, nice weather today. Say, enjoy your weather. Hi Arun. ஆ சாப்பிட்டாச்சான்னு கேட்டிருக்கீங்க. நான் மார்னிங் வந்து பிரேக்ஃபாஸ்ட் மட்டும்தான் சாப்பிடுவேன். மதியானம் வந்து லஞ்சு சாப்பிட்றதில்ல. ஒரு ஒரு சாப்பாடை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் தான் சாப்பிடுவேன். ஒரு நாளைக்கு ரெண்டு வேளை தான், மூணு வேளை எப்பயும் சாப்பிட்றது கிடையாது. ஏன்னா ஓவராக வெயிட் போட்டுரும். ஏன்னா வயசாயிருச்சுல, அதனால் வெயிட் போட்டால் நடக்க முடியாது. அதனால பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கணும் அப்படின்றக்காக ஒரு நேரம் சாப்பாடை வந்து ஸ்கிப் பண்ணிடுவேன். மூணு டைம் சாப்பிட மாட்டேன்.
எங்கள் வீட்டில் வந்து என்னோட ஹஸ்பண்ட் என் பையன்லாம் அட்வைஸ், ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை தான் சாப்பிடணும், மூணு தடவை சாப்பிடக்கூடாது. அது வந்து டயட் வந்து ரொம்ப ஃபாலோ பண்ணுவாங்க. அதனால வந்து டூ டைம்ஸ் தான் சா தம்பி சாப்பிடுவேன். தம்பியா அண்ணனா என்னன்னு தெரில, சாரி. ஆனால் அருண், நான் இன்னும் ஈவினிங் தாங்க சாப்பாடு. இங்கே பாருங்க, மலை மாதிரியே இருக்கும். இந்த மலையில தான் ஏறி ஏறி இறங்கணும். நம்ம கொடைக்கானல்ல கூட ஏறி இறங்கிடலாம். இங்கே பாருங்க, இப்படி ஏத்தமாக தான் இருக்கும், மேலே கீழே எல்லாம் ஏறி இறங்கி. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு டூ கிலோமீட்டர் நான் வரப்போ கடைக்கு பார்த்தீங்கன்னா டூ கிலோமீட்டர் நடந்து தான் வரணும். காரில் வரலாம், பட் நடந்து போனால் தான் ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்றக்காக நடந்ததே வர்றது, நடந்தே தான் திருப்பி போகிறது. இங்கே பாருங்கள், மலைகள்லாம் பார்த்தீங்கன்னா மலை மாதிரியே தான் இருக்கும். அங்கேருந்து ஏறி இறங்கி வர்றதுக்கு கொஞ்சம் மூச்சு வாங்கி. இங்கே பாருங்க, அங்கே மலை தெரியுதா? அங்கே மலைகள்லாம் தெரியுதா? அங்கெல்லாம் ஃபார்மிங் இருக்கும், நிறைய ஃபார்ம் வச்சுருப்பாங்க, ஏக்கர் கணக்கில் ஃபார்மிங் இருக்கும். அப்புறம் இங்கே பாருங்க, போகிற வழியில எவ்வளோ செடி இருக்கு. இருந்தாலும் ரோடை பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, எல்லார் வீட்லேயும் பாருங்க எவ்வளோ பிளான்ஸ் வச்சுருக்காங்கன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இது ஒரு ஸ்ட்ரீட்டு. எல்லாமே ரொம்ப நீட்டாக இருக்கும், ரொம்ப குவைட்டாக இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. அதுதான் இங்கே ஒன்று. நம்ம ஊரில் மாதிரியெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம்லாம் இருக்கும். ஷாப்பிங்குள்ளே போனோம்னா கொஞ்சம் ஆள் இருப்பாங்க. ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா குளிர்னால யாரும் வெளியில வர மாட்டாங்க, வீட்டுக்குள்ள தான் இருப்பாங்க. ஷாப்பிங் இந்த தான். கடைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உள்ளுக்க தான் இருக்கும். இங்கே பாருங்க, ஒரு ஃப்ளவர் இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கா? இங்கே ஃப்ளவர் ரொம்ப சூப்பராக இருக்கு. ஒரு ஒரு லேடி வந்து அவங்க வந்து களையெல்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இங்கே அவங்க வீட்டு வேலைகள் அவங்களா தான் செய்வாங்க. இந்த ஃப்ளவர் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்க. இங்கே பாருங்க, இங்க வந்து கார் பார்க்கிங் நிறையவே வச்சிருப்பாங்க அவங்கவுங்க வீட்டு முன்னாடி. கார் பார்க்கிங்லாம் நிறைய இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே கார்லாம் ரோட்டில் நிறுத்த முடியாது. காரில் ரோட்டில் நிறுத்துனீங்கன்னா ரொம்ப ஃபைன் போட்டுருவாங்க. நம்ம ஊரில் மாதிரி எங்கே வேணால் நிறுத்திட்டுலாம் போக முடியாது. அவங்கவுங்க வீட்டு முன்னாடி தான் நிப்பாட்டணும். அவங்க எங்கே அந்த எங்கே நிப்பாட்டணும்னு அவங்களுக்கு இடம் கொடுத்துருக்காங்களோ அந்த இடத்துல மட்டும் தான் நிப்பாட்ட முடியும். மற்ற இடத்துலலாம் நிப்பாட்ட முடியாது. வேற பார்த்தீங்கன்னா ஹெட்ஜிங் ஃப்ளவர்னு சொல்லுவாங்க. இந்த ஃப்ளவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹெட்ஜிங். இது வந்து வேலிக்கையாக போடுறது. இது வந்து நம்ம ஃபென்ஸ் போடாமல் பார்த்தீங்கன்னா வேலியிலேயே படக்கூடிய செடிகள் வந்து வேலி.
செடிகளையே வச்சு வேலி தடுத்துருப்பாங்க. அதான் இந்த கீழே இருக்கிறதெல்லாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கும். தரையில வந்து அழகா வந்து முள்ளெல்லாம் பார்த்தீங்களா? முள்ளெல்லாம் வச்சு வாய்ஸ் கொஞ்சம் கம்மியாக வேலி வேலி இருக்காது. வேலி இல்லாம இந்த மரத்துலேயே வேலி அமைச்சிருப்பாங்க. அந்த பார்த்தீங்கன்னா ரோஸ் மாதிரியே இருக்கும். எல்லா இடத்துலையும் ரோஸ் ரோஸ் மாதிரியே இருக்கும். இதுதான் வேலி. ரோஸ் ரோஸ் தான். அந்த ரோஸ்லயே உட்காந்துருப்பாங்க. நம்ம ஃபென்சிங் போட்டு அதை வச்சிருப்பாங்க. நம்ம ஊர்ல வேலி போடுவோம், அவங்க வேலி போட மாட்டாங்க. மரம் ஜென்ஸ் லேடிங்கெல்லாம் நிறைய இருக்கு. ஏன்னா மரம் வேலி நிறைய இருக்குன்னு நினைக்கிறேன். பாய். காற்று நிறையா இருக்குங்க. நெக்ஸ்ட் லைவ்ல பார்க்கலாம். பாய் பாய்.